ஜனாதிபதிக்கும் மின்சக்தி வலுசக்தி அமைச்சின் அதிகாரிகளுக்கும் இடையில் ஜனாதிபதி அலுவலகத்தில் இன்று கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. இதன்போது இலங்கையில் நுகர்வுக்கு போதுமான எரிபொருள் கையிருப்பில் உள்ளதாக மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சின் அதிகாரிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அறிவித்துள்ளனர். மக்களுக்கு தடையின்றி எரிபொருளை வழங்குவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் வினைத்திறனுடன் முன்னெடுப்பதன் அவசியத்தை வலியுறுத்திய ஜனாதிபதி அடுத்த வருடத்திற்கு தேவையான எரிபொருளை பெற்றுக்கொள்வதில் கவனம் செலுத்துமாறு அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். இந்த செயற்பாடுகளுக்கு ஜனாதிபதி என்ற வகையில் தனது முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆசிய அபிவிருத்தி வங்கி மற்றும் வெளிநாடுகளிலிருந்து பெறப்படும் கடனுதவிகளின் அடிப்படையில் செயற்படுத்தப்படும் திட்டங்களை துரிதப்படுத்துவதன் அவசியத்தையும் ஜனாதிபதி தெளிவுபடுத்தினார். அத்துடன் வெளிநாட்டு உதவியின் கீழ் செயற்படுத்தப்படும் திட்டங்களுக்கு மூன்று மாதங்களுக்குள் ஒப்புதல் வழங்க ஒரு குழுவை நியமிக்க எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்தார். இதன் மூலம் வெளிநாட்டு உதவியுடன் அடிப்படையில் மேற்கொள்ளப்படும் திட்டங்களை விரைவுபடுத்த முடியும் என அவர் சுட்டிக்காட்டினார். லிட்ரோ எரிவாயு நிறுவனத்தின் தலைவர் முதித்த பீரிஸ் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். நாளை முதல் அமலுக்கு வரும் வகையில் அவர் தனது ராஜினாமா கடிதத்தை சமர்ப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. லிட்ரோ எரிவாயு நிறுவனத்தின் தலைவராக முதித்த பீரிஸ் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் மாதம் பதிமூன்றாம் திகதி பதவியேற்றிருந்தார். அதற்கு முன்னர் குறித்த நிறுவனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளராக அவர் பணியாற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.